Hi friends, welcome back to my channel. Last வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நம்ம வந்து ஊருக்கு போயிருந்தோம். ஸோ அதனோட பார்ட் 1 வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வந்து பார்ட் 2 வீடியோ. ஸோ அதனோட கண்டினியூவேஷன் வீடியோ தான். நாங்கள் வந்து கடைக்கு வந்து போயிருந்தோம். அதாவது எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் வந்து ஏதாவது திங்ஸ், மெயின் திங்ஸ் எதனா வாங்க போகணுன்னா ஒரு 3 to 5 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அவலூர்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே தான் போயிட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான மெயின் திங்ஸ் எல்லாம் வாங்குவோம். இப்போது நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டெல்லாம் வாங்கலாம் அப்படின்றத போனோம். ஏன்னா ரொம்ப மாதம் கழித்து ஊருக்கு வந்ததுனால பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னல் வழியாக வந்து நிறைய பூச்சிங்கள்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்திருந்தது. ஸோ பெயிண்ட் கொஞ்சம் ஜன்னலுக்கு மட்டும் அடித்து விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் வந்து இந்த பூச்சிங்கள்லாம் அந்த அளவுக்கு வராது அப்படின்றதுக்காக பெயிண்டெல்லாம் வாங்கிறதுக்கு தான் போயிருக்கோம். நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் செம்மையாக மழை பெஞ்சிருக்கு. ஸோ மழை பெஞ்சு பாருங்கள் எவ்வளோ தண்ணி இந்த ஏரியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஊருக்கு போகும்போதெல்லாம் இந்த ஏரி வந்து தண்ணி இல்லாமல் வந்து ஒரு மாதிரி வறட்சியாக தான் இருக்கும். பட்டு இந்த தடவை வந்து செம்மையாக மழை பெஞ்சிச்சு. ஸோ சூப்பராக தண்ணியெல்லாம் அங்கே தேங்கியிருக்கு, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து போயிட்டுருக்கும்போது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சவுண்டு வந்து கேட்டுச்சு. ஒரு சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் மீன் பிடிச்சிட்டு இருந்தான். ஸோ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு நான் மீன் பிடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னான். சரியா என்ன தான் இருக்குன்னு போய் நாங்கள் கிட்ட போய் பார்க்கலான்னு போனோம். பார்த்தா மழை வந்து நல்லா வந்து மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதனால் தண்ணி வந்து நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருந்தான். நாங்கள் ஜஸ்ட்டு இது வரைக்கும் நாங்கள் இப்படி பார்த்ததில்ல இந்த இடத்துல. அதனால் அதை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ நீங்களே பாருங்கள் எங்கள் ஊர் ரோடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்மையாக காற்று, செம்மையாக கிளைமேட்டே வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. நாங்கள் கிளம்பும் போதே வந்து பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. இப்பயும் கிளைமேட் வந்து அப்படி தான் இருக்குது. நாங்கள் போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே ஸ்கூல் விட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ ரெஸ்ட் எடுக்கிற டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஒரே டான்ஸு தான். இவ டான்ஸ் பண்ணிகிட்ருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக மழை சவுண்டு கேட்டுச்சு. ஸோ வெளியில் போய் பார்த்தா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனாலவே எங்களுக்கு டவுட் ஆகிடுச்சு. ஏன்னா மறுநாள் வந்து பொங்கல், பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புனோம். அதுவும் வண்டியில் தான் கிளம்புனோம். இந்த மாதிரி ஹெவியாக மழை வந்தால் எப்படி வண்டி ஓட்ட முடியும் அப்படின்ற மாதிரி யோசனை. பார்த்திங்கன்னா பொங்கல் அன்றைக்கி மழை வரல, நல்ல வேளையாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு வந்த அந்த பெயிண்டெல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஸோ கொஞ்சமாக வந்து பெயிண்ட்டை வந்து கலந்துட்டு நான் வந்து ஜன்னலுக்கெல்லாம் ஃபுல்லாக அடிச்சிட்டேன். இது வந்து ஜன்னலுக்கு, அப்புறம் கேட்டுக்கு, ஸோ அதுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ப்ரஷ்ஷும் வந்து வாங்கிட்டு வந்தோம்.
அன்றைக்கி நைட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் எல்லாத்துக்குமே பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டோம். ஸோ அது மறுநாள் காலையில் பொங்கல். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பால் வாங்கிட்டு வந்து பால் காய வச்சுட்டு இருந்தேன். ஸோ காய வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ குளிச்சுட்டு வந்துட்டேன். என்னோடய ட்ரெஸ் வந்து பாருங்கள். நான் வந்து சாரீ வந்து எதுவுமே பிளான் பண்ணலை. ஸோ ஊருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அன்பிளான்டாக தான் பிளான் பண்ணோம். ஸோ அன்றைக்கி எல்லாமே எனக்கு செம்மையாக ஜுரம். அன்றைக்கி ஊருக்கு கிளம்புற ஆஃப்டர்நூன் டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஜுரம் விட்டுச்சு. விட்ட உடனே ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். அதனால் பெருசாக எதுவுமே பிளான் பண்ணாமல் இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து கிளம்பி வந்துட்டேன். ஸோ இப்போது பூஜை சாமானுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா குங்குமஞ்சா வச்சுட்டு இருந்தேன். நான் குளிச்சுட்டு வந்தேன். அவ்வளோ வந்து எனக்கு வேர்த்து ஊற்றிட்டே இருந்துச்சு. ஃபேனும் போட்டு தான் வச்சுருந்தேன். பட் அவ்வளோ ஹாட்டாக இருந்துச்சு அன்றைக்கி டே. அதுக்கப்புறம் நான் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜைக்கு தேவையானது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பொங்கல் ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து போனோம். பொங்கல் ஆயிடுச்சு. பொங்கல் ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பூஜை வந்து பண்ணிட்டோம். பூஜை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். பொங்கல் வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஸோ சாமிக்கு தேவையான கற்பூரம், ஊதுபத்தி அதெல்லாமே எடுத்து ஒரு கவரில் வந்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தால் உடனே எங்களுக்கு தெரியாமல் வந்து இப்படி கேட்டுக்கிட்ட வந்து நின்னுடுறா. பாப்பாவோட பொங்கல் ட்ரெஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரில் ஒரு ஃப்ராக் தான் வந்து போட்டிருக்கா. எங்களுக்கு வந்து பொங்கல் வந்து நல்லபடியாக போச்சு. இப்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11, 11:30 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போனோம். அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு 3 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்புனோம். ஸோ இங்கேருந்து நாங்கள் வந்து 3 மணிக்கு ஊர்லேருந்து கிளம்புனா தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெங்களூருக்கு நைட்டுக்குள்ளே நாங்கள் வந்து போக முடியும். அதுவும் வண்டியில் போகிறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் வந்துட்டோம். பெங்களூருக்கு போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக இருந்தது. சேம் டைம் நாங்கள் வந்து கிளம்புறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவண்ணாமலை ரோடெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து கிளம்பும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம்லாம் ரொம்ப இருட்டாயிடுச்சு. எங்களுக்கு அந்த இடத்துல வந்து வண்டி ஓட்டிகிட்டு போகிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வழியாக தான் நாங்கள் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். நான் உங்களுக்கு வந்து அங்கே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சேனலில் வந்து நீங்கள் ரெகுலராக பார்ப்பீங்க அப்படின்னா ஆல்ரெடி எங்களோட குலதெய்வ கோயிலெல்லாம் நான் வந்து காமிச்சிருப்பேன். நிறைய வீடியோஸில் வந்து காமிச்சிருப்பேன். நீங்கள் வந்து அதை பார்க்கலன்னா என்னோடய ஓல்டு வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம்.
நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து எங்கள் கோயிலுக்கு வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.